ஏறத்தாழ ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் தமிழகத்தில் இருக்குதுன்னா, அப்படிப்பட்ட அந்த குடும்ப அட்டைகளுக்கு அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற குடிமைப் பொருள்களை எல்லாம் போய் மாதா மாதம் சேர்க்கின்ற பொறுப்பு இருக்கு. அதை போல அரசின் சார்பில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற சிறப்பு திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதும் இந்த துறைக்கு இருக்கு. அது நெருக்கடி காலங்கள், திடீர்னு மழை வெள்ளம் வருது, அப்படிப்பட்ட அந்த காலகட்டங்களில் மக்களுக்கு தேவையான நிவாரணங்களையும் இந்த துறையின் மூலமாக கொண்டு போய் சேர்க்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட முதலமைச்சராக வருவதற்கு முன்னதாகவே தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டு சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் நான்காயிரம் ரூபாய் கொரோனா உதவித்தொகையாக பொருளாதாரத்தில் நலிந்த மக்களுக்கு அனைவருக்கும் அனைத்து குடும்ப அட்டையர்களுக்கும் வழங்குவேன்னு சொல்லி அதையும் இந்த துறை தான் கொண்டு போய் சேர்த்துச்சு. சமீபத்தில் கூட புயல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் சுற்றுவட்டார நான்கு மாவட்டங்கள், அதே போல் இங்கே மிக்ஸாம் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருமழையின் காரணமாக ஏற்பட்ட உடைப்புகள், வெள்ளம் அவங்களுக்கும் இந்த துறை மூலமாக தான் போய் சேர்ந்துச்சு. ஆண்டுதோறும் வழங்கப்படுகிற பொங்கல் தொகுப்பு போன்றவற்றையும் இதுதான் கொண்டு போய் சேர்க்கிறோம். ஆக எல்லா வகையிலும் மக்களோடு தொடர்புடைய ஒரு மிகப்பெரிய துறை இது. அது மட்டும் இல்லை, நலிந்த பிரிவினருக்கான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துகின்ற துறையாகவும் இந்த கூட்டுறவுத்துறை செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு தேவையான பயிர்க்கடன்களை வழங்குவதில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முனைப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பதினையாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி வரையில் இந்த ஆண்டு உழவர்களுக்கான பயிர்க்கடனை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்தவர்களுக்கு நம்முடைய கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக இதெல்லாம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மாற்றுத்திறனாளிகள், விதவை விதவை தாய்மார்கள், கணவனால் கைவிடப்பட்ட சகோதரிகள் என்று பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடுத்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. பொதுவாக வங்கி சேவையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், தனியார் வங்கிகள் போன்றவைகள்லாம் இருக்காங்க. அவர்களுடைய நோக்கம் லாபம் ஈட்டுவதே இருக்கலாம். ஆனால் இந்த துறையை பொறுத்தவரையில் இது மக்களுக்கான சேவை துறையாக இந்த துறை வங்கியிலும் செயல்பட்டு வருகிறது என்பதையும் சொல்கிறேன். சென்ற ஆண்டு கூட பல்வேறு வகையான கடன்கள் வழங்குவதில் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இலக்கு நிர்ணயித்திருந்தார்கள். அறுபதாயிரம் கோடி என்ற இலக்கு இருந்துச்சு. அதை எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வங்கி பரிவர்த்தனைகளை இந்த துறை செய்திருக்கிறது. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் அதை கடந்து எங்களுடைய வர்த்தகம் வங்கித்துறையிலே இருக்கும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய அந்த இலக்கை நிச்சயமாக இந்த துறையின் சார்பில் அனைத்து மண்டல அளவிலான அலுவலர்களுடைய ஒத்துழைப்போடு துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், அதை போல நம்முடைய பதிவாளர் உள்ளிட்ட அனைவருடைய கூட்டு முயற்சியால் அதையும் எய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த நான்கு ஆப்புகள் வங்கி சேவையை பொறுத்தவரையில் இன்றைக்கு தனியார் வங்கிகள் மற்றும் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட வங்கிகள் எல்லாம் போட்டிகள் நிறைந்த ஒன்றா வங்கி சேவை இருக்கிறது. அதில் கூட்டுறவு சங்கங்களுடைய வங்கிகள் என்பது நீண்ட நெடிய வரலாறுடைய ஒரு வங்கியாக இருந்தாலும் கூட காலத்திற்கு ஏற்றவாறு நம்மை நாம் நவீனப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதற்காக இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக இளம் தலைமுறைகள் விரும்பக்கூடிய அளவிற்கான அந்த சேவைகளை செயலிகள் மூலமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இதிலும் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு தான். அந்த அறிவிப்பு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. குறிப்பாக ஒரு காலகட்டத்தில் நம்முடைய வங்கியில் வாடிக்கையாளர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வயது வரம்புங்கிறது சராசரி பார்க்கையில் சற்று கூடுதலாக இருந்தது. ஆனால் அதை இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற பல புதிய சிறப்பு திட்டங்கள், அதாவது பெண்களுக்கான உரிமைத்தொகை, மாதாந்திர உரிமைத்தொகை வழங்குகிற திட்டத்தின் மூலமாக புதிய வாடிக்கையாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது மாதிரி பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்கான புதுமை பெண் என்ற திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்துகின்ற பொழுது புதிய வாடிக்கையாளர்கள் வங்கி சேவைக்கு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதிலேயும் வந்திருக்கிறாங்க. இப்படி அரசின் சார்பில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற பல்வேறு புதிய திட்டங்களின் மூலமாக அந்த சிறப்பு திட்டங்களை கூட்டுறவு வங்கியிலே வந்து தங்களுடைய கணக்குகளை தொடங்குவதற்காக இளம் தலைமுறையினரும் புதிய வாடிக்கையாளர்களும் வந்திருக்கிறார்கள். இது வங்கியினுடைய வாடிக்கையாளர்களுடைய சராசரி வயது வரம்பை இன்னும் நிலைப்படுத்துவதற்கு, இறக்கி கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை நாங்கள் இப்பொழுது இந்த மேற்கூறிய திட்டங்களை ஆய்வு செய்த பிறகு நாங்கள் உணர முடிகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறையாவது மாநில அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மண்டல பதிவாளர்கள் இவர்களையெல்லாம் வைத்து ஒரு ஆய்வு துறை எந்த அளவிற்கு செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை பொதுவாக தலைமை நம்முடைய துறையின் செயலர், அதை போல பதிவாளர்கள்லாம் செய்கிறது உண்டு. அந்த வகையில் வழக்கமான இந்த ஆய்வு தான் இன்றைக்கு இங்கே நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த கூட்டம் நடைபெறுகின்ற அரங்கு கூட இப்பொழுது இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு தான், ஏன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு நாம் இலக்கு என்று நிர்ணயித்து கடன் கொடுக்கிறது, டெபாசிட் வாங்குறதுல இருக்கிறோம். நாம் ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு கூட ஒரு இதுவான அலுவலகம் இல்லையே, ஒரு அரங்கு இல்லையே என்ற குறை இருந்ததை சுட்டி காட்டியிருந்தேன். அதை பதிவாளர் அவர்கள் இப்பொழுது நிறைவேற்றியிருக்கிறார்கள். நீங்களே பார்த்துருப்பீங்க, உள்ளே வர்றது போகிறதே ஏதோ குகைக்குள்ளே நுழைஞ்சு வர்றது போகிற மாதிரி இருக்கும். ஆகவே இன்றைக்கு நல்ல முறையில் அதை பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி தலைமையிடம் எப்படி இருக்கிறதோ அதை போல் அனைத்து மண்டலங்களிலும் இருக்கக்கூடிய பதிவாளர்கள் மற்றும் கீழே இருக்க பேக்ஸு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் வரைக்கும் இது மாதிரி நவீனப்படுத்துகின்ற முயற்சியை செய்திட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக புது பொலிவோடு இன்னும் ஓராண்டு காலத்தில் கூட்டுறவுத்துறையினுடைய அனைத்து, அதாவது நியாய விலைக் கடையிலிருந்து தொடங்கி தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியினுடைய இது வரைக்கும் நவீனமயமாக்கல் இந்த ஆண்டினுடைய இலக்காக செயல்படுத்தி நாங்கள் செய்து வருகிறோம்.
சார், இப்போ இந்த அலுவலருக்கான கூட்டத்தை முடிஞ்சது. இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய ஆய்வு கூட்டம் பண்ணிருக்கீங்க. இப்போ அவங்க வந்து மெயினாக எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை வந்து சொல்கிறாங்க, எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை அவங்க சந்திக்கிறாங்க? அதை வந்து அலுவலர்களும் சரி, இங்கே சரி, வெளியே ஃபீல்டில் வந்து மக்கள் மத்தியில் அவங்க மெயினாக எந்த ப்ராப்ளத்தை சொல்கிறாங்க? பொதுமக்கள் வந்து வந்து சந்திக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து என்னவா இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுவீங்க?
பொதுமக்கள்கிட்ட ப்ராப்ளம் இல்லை, கோரிக்கைன்னு ஏதாவது வந்துச்சுன்னா அந்த கோரிக்கையெல்லாம் ஆங்காங்கே இருக்கக்கூடியவர்கள் மூலமாக செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது குறைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நாங்கள் சேர்த்து செய்வது.
இப்போ நிறைய இடத்துல கூட்டுறவுல வந்து இன்னுமே இந்த இந்த சைடில் வரீங்க.